அழகி போட்டிகள் இன்றைக்கு உலகத்தில் நாடுகள் வாரியாகவும் மாகாணங்கள் வாரியாகவும் சில இடங்களில் பிரதேசங்கள் வாரியாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பொதுவாக அழகி போட்டி என்று சொன்னாலே அந்த போட்டிகளிலே தெரிவு செய்யப்படுகின்ற வெற்றியாளர்கள் குறிப்பாக இளம் வயது பெண்களாக இருப்பார்கள் என்பது எங்கள் பொதுவாக எங்களிடத்தில் இருக்கின்ற ஒரு கணிப்பீடு. ஆனால் உலகத்தில் முதல் முறையாக அறுபது வயதான ஒரு பெண் அழகி பட்டத்தை பெற்றிருக்கின்றார். அது எந்த நாட்டில், எப்போது, யார் என்ற விவரங்களை பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இது J Z Tamil A to Z. இந்த தளம் வந்து இப்போது தான் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது இரண்டாவது பதிவு. இந்த பதிவுக்கு ஓரளவு ஆதரவை முதல் பதிவிலே நீங்கள் தந்திருக்கின்றீர்கள். இரண்டாவது பதிவிலும் தொடரும் பதிவுகளிலும் உங்களுடைய பூரணமான ஆதரவை தருவீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். வாங்கள் முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அர்ஜென்டினா நாட்டிலே பியூனஸ் அயஸ் என்ற மாகாணத்திலே நடந்திருக்கின்ற ஒரு அழகி போட்டியிலே மரிசா ரொட்ரிக் என்ற அறுபது வயதான பெண்ணொருவர் அழகி பட்டத்தை பெற்றிருக்கின்றார். இவர் யார் என்று பார்த்தால், இவர் ஒரு பத்திரிகையாளர், ஒரு வழக்கறிஞராக இருந்து கொண்டு அறுபது வயதிலே இந்த அழகி போட்டியிலே பங்கு பெற்றி அழகி பட்டத்தை பெற்றிருக்கின்றார். மாகாண மட்டத்திலே, அதாவது பியூனஸ் அயஸ் என்ற அர்ஜென்டினாவிலுடைய ஒரு மாகாணத்தில் மாகாண மட்டத்திலே நடைபெற்ற இந்த போட்டியிலே அழகி பட்டத்தை பெற்றிருக்கின்ற மரிசா ரோட்ரிக்ஸ் வந்து தற்போது இந்த போட்டியிலே வெற்றி பெற்றதன் மூலம் அர்ஜென்டினா தேசிய அளவிலே நடைபெறுகின்ற மிஸ் யூனிவர்ஸ் பட்ட போட்டிக்கான போட்டிக்கு வந்து நேரடியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த மாதம் மே மாதத்தில் நடைபெற நடைபெற இருக்கின்ற அந்த நடைபெற இருக்கின்ற அந்த போட்டியிலே வந்து அவர் வெற்றி பெறுவார் என்று சொல்லி பலராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக உலக அழகி போட்டிகள், உலக அழகி தேர்வு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலே லண்டனை தளமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய வரலாறு அப்படித்தான் செல்கின்றது. அதாவது ஆரம்பத்திலே வந்து புதிதாக தயாரிக்கின்ற நீச்சல் உடைகளை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு போட்டியாக ஆரம்பித்த இந்த இந்த அழகி போட்டி தெரிவு வந்து பிற்காலத்திலே தொலைக்காட்சி ஊடகங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, அதுக்கு அதுக்கு கவ அதிலே கவனம் செலுத்துகின்ற வகையிலே வந்து அது பிற்காலத்திலே உலக புகழ்பெற்ற ஒரு போட்டியாக இன்றளவு மா இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு கட்டத்திலே அது வந்து நீச்சல் உடைகள் உச்ச ஆபாசம் என்ற விடயங்கள் விமர்சனங்கள் வருகின்ற பொழுது அதையும் தாண்டி அழகு அறிவு சார்ந்து ஒரு அழகியை தேர்வு செய்வது என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு இன்றளவும் அது நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. உலக அளவிலே அழகி அதிக அழகி அழகி பட்டங்களை பெற்ற இரண்டு நாடுகள் இருக்கின்றன. ஒன்று இந்தியா, இன்னொன்று வெனிசுலா. இந்தியாவிலே ஜுத்தா முகே, ஐஸ்வர்யா ராய், பிரியங்கா சோப்ரா போன்ற ஆறு அழகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஆறு அழகிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்த அழகி போட்டி மிஸ் யூனிவர்ஸ் தொடர்பான ஒரு வரலாற்று பின்னூட்டம். தற்போது அர்ஜென்டினாவிலே பியூனஸ் அயஸ் மாகாணத்தினுடைய அழகியாக தெரிவு செய்யப்படுகின்ற மரிசா ரோட்ரிக்ஸ் வந்து தன்னுடைய அறுபதாவது வயதிலே அவர் அழகி பட்டம் பெற்றுக்கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு அவர் தெரிவிக்கிற போது, தான் ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கின்றேன், அதாவது அதிக வயது கூடிய பெண்கள் இந்த அழகி போட்டியிலே பங்கு பெற்றி வெற்றி பெறலாம், வயது ஒரு தடையாக இருக்க போவதில்லை என்பதை வெளிப்படுத்துவதற்கு தான் ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கின்றேன் என்ற விடயத்தை வந்து இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கின்றார். முன்னதாக பதினெட்டு வயதிற்கும் இருபத்தெட்டு வயதிற்கும் இடைப்பட்ட பெண்கள் மட்டும்தான் இந்த அழகி போட்டியிலே பங்கு பெற்றலாம் என்ற ஒரு வரையறை இருந்த போதும், பின்னர் அந்த அழகி போட்டியை நடத்துகின்ற தரப்புகள் வந்து அந்த வயதிலேயே தளர்த்தி இருந்த நிலைமையிலே தற்போது மரிசா ரோட்ரிக் வந் போன்ற அறு அறுபது வயதான பெண் வந்து இந்த அழகி பட்டத்தை பெற்றிருக்கின்றார். இந்த அழகி பட்டம் அதிக வயதிலே அழ அழகி பட்டத்தை பெற்றிருக்கின்ற இந்த விடயம் வந்து இன்றைக்கு பல சமூக ஊடகங்களிலே பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே அதை குறித்து பேசுவதுதான் இந்த பதிவினுடைய பிரதான நோக்கம். தொடர்ந்து எங்களுடைய இந்த சேனலோடு இணைந்திருங்கள். உங்கள் உங்களுடைய பொன்னான ஆதரவை வழங்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு இன்னொரு பதிவிலே நாளை இன்னொரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.